என் செல்ல தங்கமே, உன் வேண்டுதலுக்கான பலன் கிடைத்து விட்டது. நீயோ என்னை பூஜைகளினாலும் ஆரத்தியினாலும் அங்கு இரவு பகல் பார்க்காமல் என் மனதை நீ மகிழ்ச்சியடைய செய்து விட்டாய். உன் வேண்டுதலுக்கான பலன் எப்பொழுது கிடைக்கும் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த தருணத்திலே உனக்காக சரியான தருணத்தில் சரியான முடிவை உனக்கு பதிலாக நான் எடுத்து இருக்கின்றேன். உன்னை உன்னிலிருந்து இயக்கி உனக்கான வெற்றி ஸ்பரிசத்தை நீ அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அப்பனானவன் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் உன் முடிவை நான் எடுத்துவிட்டு உனக்கான கிரீடத்தோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னை வரவேற்று உள்ளே அழைத்து விடு. சர்வ நிச்சயமாக நீ வேண்டிய இடத்திலிருந்து இந்த எதிர்பாராத மகிழ்ச்சியை மட்டுமல்ல, உனக்கான உதவியான தருணத்தையும் தான் இந்த சாய்தேவன் உனக்குள் உருவாக்கி கொள்ளப் போகிறேன். எப்படியாவது வாழ வேண்டும் என்ற நிலையை தாண்டி எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற நிலைக்கு நீ தள்ளிவிடப்பட்டு விட்டாய். குழிக்குள் வீழ்ந்து விட்டேனே என்று புதைக்குழியில் இருந்து கொண்டு தத்தளிக்கும் என் பிள்ளையே, உன்னை தூக்கிவிட யாருமே இல்லை என்று நினைக்காதே. இதுதான் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நேரம். இதுதான் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் முடிவு. இந்த முடிவிலிருந்து உன்னை உயர்த்திவிட வருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் உனக்கான ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். உனக்காக ஒருவரை தயார்படுத்தி விட்டேன். உனக்கு உதவி செய்வதற்கு இவரைத்தான் அனுப்பி வைத்து உன் நிலை என்னவென்று உனக்கே புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது. இனியும் உன் மனதில் இருக்கின்ற வேதனையை மனதோடு வைத்து கொண்டு இருந்தால் மனதில் படும் கஷ்டங்கள் மனதில் மட்டும்தான் இருந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்ததே நினைத்த மாத்திரத்திலே நான் நடத்தி தர இருக்கும்போது யார் ஒருவருக்காக உன் வெற்றியை நீ அங்கு இழந்து விடாதே. நீ உன் கொள்கையிலிருந்து விலகி விடாதே. அந்த கொள்கையின் பிடிப்பிலிருந்து விலகிவிட வைப்பதற்குத்தான் பல பேர் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னிடம் நல்லவர்கள் போல் அங்கு நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளையை காக்க வைக்கும் எண்ணம் இனியும் எனக்கு கிடையாது என்பதுதான் உண்மை. அதுதான் நிதர்சனம். என் வெற்றியை தடுப்பதற்கு இங்கு யார் ஒருவர் இருந்தாலும் சரி, அத்தனை நிலைக்கும் நான் முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நீ எனக்கான விஷயத்தை நம்பிக்கை கொள். என் பிள்ளையே, இதோ உன் சந்தோஷத்திற்கு வழிவகுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். நான் வாசகமாகவோ உருவப்படமாகவோ உன் வாழ்க்கையாகவோ வந்து கொண்டு இருப்பதை இன்னுமா நீ ஏற்க மறுத்து கொண்டு இருக்கின்றாய்? ஒவ்வொரு நாளும் நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும்போது அனுதினமும் உன்னை தேடித்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த விஷயம் எப்படி செய்ய வேண்டும் என்று உறுதியான தன்மையோடு தான் உனக்கான வெற்றியை நான் செய்வதற்கு வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் என் தங்கமே, உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு ஒரு பொழுதேலும் கிடையாது. உனக்கு நான் நம்பிக்கையை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் என்னை மட்டும்தான் தேடிக்கொண்டு இருக்கின்றது. நான் எதையெல்லாம் சமாளிப்பது அப்பா என்று இந்த குருநாதனை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். நீயோ அங்கு அமைதியாகவும் சிரித்த முகத்தோடும் நிலை கொண்டு இருக்கும்போது என் வாழ்க்கையை மட்டும் அழுது புலம்பும்படி வைத்து கொண்டு இருக்கின்றாய். இரவும் பகலும் நான் என்ன செய்வதென்று அறியாது என் நிலையை இப்படியே தான் இருக்குமோ என்று கண்ணீரோடு காத்து கொண்டு இருக்கின்றேனே. இந்த நிலைக்கு முடிவே கிடையாதா அப்பனே என்று நீ சிந்திக்காதே. உன் நிலைக்கு நான் முடிவு கட்டத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எந்த ஒன்றை அங்கு பிடியாக வைத்து கொண்டு இதுதான் கஷ்டம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த கஷ்டத்தில் உதவி செய்ய உனக்கு மிக முக்கியமான நபரை நான் அனுப்பி வைக்கத்தான் போகிறேன். அதிர்ஷ்டத்தோடு வரும் அவரை நீ அடையாளம் கண்டு கொள். அவர் எப்படி இருப்பார், எனக்கான விஷயத்தில் எப்படி உதவி செய்வார் என்று மனம் குழம்பாதே. குழம்பிய குட்டையை நீ அப்படியே விட்டுவிட்டால்தான் அது தெளிவடையும். அதுபோலத்தான் உன் மனதையும் நீ அந்த விஷயத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று பதற்றத்தை வளர்த்து கொள்ளாமல் என்ன நடந்தாலும் என் அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான், அவன் பார்த்து கொள்வான் என்று நீ உறுதியான தன்மையை மட்டும் நிலையாக வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன் மனதில் பிறக்கின்ற வலியும் ரணத்தையும் நான் அறியாமல் இருப்பேனா? உனக்கும் கஷ்டம்தான். நீயோ அங்கு படாத பாடுதான் பட்டு கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த நிலையை இன்னும் கண்ணு மூடி முழிப்பதற்குள் நான் உனக்கான வெற்றியின் பரிசத்தை காண்பிக்கத்தான் வந்திருக்கின்றேன். சோதனை சோதனை என்று சோதனையோடு இருந்து விட்டாய். இனி அத்தனைக்கும் பலனளிக்கும் வகையில் நீ பெருமகிழ்ச்சி அடைவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். அதுதான் உண்மை. என் வெற்றி இப்பொழுது உனக்காக காத்திருக்கின்றது என்று நீ உணர்ந்து கொள்ளும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இனி எதை நோக்கி உன் பயணம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த பயணத்தில் நீ வெற்றியின் ஸ்பரிசத்தை அடையத்தான் போகிறாய். இதனால் வரையிலும் வெற்றி என்ற சொல் மட்டும்தான் என் வாழ்க்கையில் இருந்திருக்கின்றது. அதை வார்த்தைகளில் மட்டும்தான் கேட்டுக்கொண்டு இருந்தேன். ஆனால் உணர்ந்து கொள்ள வழியே இல்லையோ. நான் இப்படித்தான் வாழ்க்கை முழுவதும் அனுபவத்தின் பாடத்தை மட்டும்தான் கற்று தேர வேண்டுமோ என்று சிந்திக்க வேண்டாம். என் தங்க பிள்ளையே, அந்த அனுபவ பாடத்தை நான் உனக்காக உனக்கான வழியை தேர்ந்தெடுத்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். இனி எதை எப்படி செய்தால் நீ வெற்றி பெறுவாயோ அதை அப்படி செய்வதற்கான நல்வழியை உனக்கு உருவாக்கிவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நீ சரியாக உணர்ந்து கொள், புரிந்து கொள். இனி எல்லாம் உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடத்தில் தயங்காமல் கேள். அப்பா, எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று நிலையை தாண்டி இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன், அதில் உனக்கான ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் என்று நீ என்னிடம் முடிவை சொல்லிவிடு. என் பிள்ளையை, நீ செய்யும் செயல் நேர்மையானதாகவும் மற்றவருக்கு இடையூறு இல்லாமலும் இருக்கும்போது நீ எதற்காக பதற்றப்பட வேண்டும் என்று தான் நான் சொல்லி கொண்டிருக்கின்றேன். இதோ உன் வழியை நான் தேர்ந்தெடுத்து விட்டு தான் உன் முன்னால் வகுத்து விட்டு கொண்டிருக்கின்றேன். அதே பாதையில் நீ நடந்து கொண்டு இருக்கும்போது யாருமே இல்லையே என்று நினைக்காதே. நீ கஷ்டப்படும் போதும் கண்ணீர் விடும்போதும் ஒரு கரம் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருப்பதை மறுத்து விடாதே. என் தங்கமே, உன் சோதனையும் வேதனையும் என்னால் முறியடித்து விட்ட பிறகும் நீ எதற்காக வாழ்க்கையை இப்படி வெறுமையாகி விட்டதோ என்று எண்ணிக்கொள்கிறாய். இதோ உன் எண்ணங்கள் தெளிவடைய போகிறது. உன் எண்ணத்திற்கான செயலை நான் உருவாக்கி கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் என் அருளால் நல்லதுதான் நடக்கும் என்று உணர்ந்து கொள். உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, உனக்கு துணையாக யாருமே இல்லை என்று தானே நினைத்தாய். இதோ நான் உனக்காக வந்து கொண்டிருப்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் என் மீது பாரத்தை போட்டுவிடு. இனி உன் வாழ்க்கை என் கையில் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் சோதனை காலமும் வேதனை காலமும் இத்தோடு முடிந்து விட்டது. அதிர்ஷ்ட யோகத்தை அனுபவிக்கப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் வாழ்க்கைக்கான அர்த்தம் கிடைக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டு உன் செயலை செய்ய தொடங்கு. நீயோ நினைக்கின்றாய் அதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் என்று. எது நடக்கின்றதோ அது நல்லபடியாகத்தான் என் சாய்தேவன் நடத்தி வைக்கப் போகிறான் என்று உணர்ந்து விட்டாலே உன்னை தேடி உன் வெற்றி தானாக வரும். என் தங்கமே, உன் மனதில் பிறக்கின்ற வேதனையை நீ அப்படியே விட்டுவிடாதே என்றுதான் சொல்கிறேன். இதோ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் வாழ்க்கைக்கான தேடலை தேடிக்கொண்டே இரு. உன் செயலை செய்வதற்கான முயற்சியை செய்து கொண்டே இரு. அத்தனைக்கும் வழிவகுக்கும் விதத்தில்தான் உனக்கான வெற்றி பாதையை நான் தீர்மானித்திருக்கின்றேன். இதோ நேர காலங்கள் வந்து விட்டது. உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது. இதுதான் வாழ்க்கையை என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் சூரிய உதயத்தை உனக்காக பிறப்பிக்க வந்திருக்கும் போது இனி எல்லாம் ஏற்றத்தையும் வளர்பிறை மாற்றத்தையும் தான் பார்க்கப் போகிறாய். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த சாய்தேவன் உனக்கால் உருவாக்கி விடப்பட்டதுதான். என் நெற்றியின் ஒளி எப்படி உன் கண்களுக்கு புலப்படுகிறதோ அந்த பிரகாசத்தையும் உன் வாழ்க்கையில் தான் நீ உணரப்போகிறாய். அதற்கான காலத்தையும் உனக்கு நான் நெருக்கிவிட்டேன். இனி வருகின்ற நேரமும் காலமும் உனக்குள் இருப்பதை உணரத்தான் போகிறாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.